வணக்கம் வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் இன்றைக்கி சாமை பச்சரிசியில் இட்லி போட போகிறேன். சாமை சாப்பிட்டால் ஆமை வயசுன்னு சொல்லுவாங்க பழமொழி. இந்த கிளாஸில் வந்து ரெண்டு கிளாஸ் தான் நான் போட போகிறேன். ரெண்டு கிளாஸு, ஒரு கிளாஸ் வந்து நார்மல் ரேஷன் புழுங்கல் அரிசி, ரேஷன் பச்சரிசி, உளுந்து ஒரு கிளாஸ். நல்லா கழுவிட்டு ரெண்டு ஹவர் ஊறினதும் அரைச்சிக்குவோம். நார்மலாக நம்ம அரிசி போட்டாவே நாலுக்கு ஒன்று போட்டிங்கன்னாவே இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெந்தயம் மட்டும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து வெந்தயம் சேர்க்கலை, நான் சாமை போட்டதுனால நான் சேர்க்கல. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நான் கழுவிருக்கேன்னு பாருங்கள். நல்லா அரிசி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள், சாமை அரிசி. இப்போ வந்து நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டு ஹவர் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம அரவையை அரைச்சிக்கலாம். காலையில் உங்களுக்கு இட்லி எப்படி வருதுன்னு காட்டுறேன். ஓகே, சாமை வந்து நான் இட்லிக்கு போட்டது வந்து ரெண்டு ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து அதிகமான குவாலிட்டி போட்டிங்கன்னா உளுந்து தனியாக கூட போட்டு ஆட்டலாம். நான் வந்து கம்மியாக போட்டதுனால எல்லாமே ஒன்றா தான் செஞ்சிட்ருக்கிறேன். அரவை ஆகிட்டுருக்குது. நான் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மொதல் நாளே நான் ஆட்டி வச்சுருந்தப்பா பாருங்கள், இட்லி வந்து நார்மலாக நம்ம இது ப நார்மல் இட்லி மாதிரியே தான் இருக்குது. தனி சாமையாக போடாமல் நான் சொல்கிற மாதிரி ரெண்டு கிளாஸ் சாமை, ரெண்டு கிளாஸு நம்ம இட்லி அரிசியில் பச்சரிசி அதுவும் மிக்ஸ் பண்ணி போடுங்க. ஒரு கிளாஸ் உளுந்து போடுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கார சட்னி இது வதக்கி அரைச்சிருக்குது, வதக்கு சட்னின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.